அஸ்வத் சரி விடு, கழற்றி விட்டுடலாம். பிரசன்னா நம்ம ஊரில் பெரிய ஹாஸ்பிடல்ல அட்மிட் பண்ணிட்டேன். அஸ்வத் விடு, செலவு பண்ணிக்கலாம். எவ்வளவோ பேர் என்னுடைய காசை அனுபவிக்கிறார்கள். இது ஒரு சேவையா இருக்கட்டும். பிரசன்னா அது இல்லை பிரச்னை. உன்னோட பேரு, apartment address, phone number, I D எல்லாமே ஹாஸ்பிடல்ல ரிஜிஸ்டர் பண்ணிட்டு வந்துட்டேன். அஸ்வத் ஏன் அப்படியே ஸ்ரீனிவாச ராகவனிடம் சொல்லிட்டு வந்திருக்கலாமே. பிரசன்னா அந்த தப்பை மட்டும் செய்யலை. ஆனா என்னை அறியாமல் ஒரு தப்பு நடந்து போச்சு. உன்னோட விவரம் எல்லாம் சொல்லி முடிச்சிட்டு திரும்பிப் பார்த்தால் உங்க அப்பாவோட ஃப்ரெண்டு நிக்கறார். அவர் ஹாஸ்பிடல் வந்திருப்பார் போல இருக்கு. நான் விவரம் சொன்னதையெல்லாம் கேட்டுட்டார். நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை மச்சி. அஸ்வத் தலையில் அடித்துக் கொண்டான். அவனுடைய போன் அலறியது. அஸ்வத் தலையில் இன்னும் பலமுறை வேகமாக அடித்துக் கொண்டான். பிரசன்னா அவனுடைய கையை பிடித்துக் கொண்டு போனில் தெரியும் நம்பரை பார்த்தான். கில்லர் என்று இருந்தது. ராகவன் திட்டி காயத்ரி தற்கொலை செய்து கொண்டதால் ராகவனை கொலைகாரன் என்று தன்னுடைய போனில் ரெக்கார்ட் செய்து வைத்திருந்தான். போனை எடுக்கவில்லை. பிரசன்னா அதுக்குள்ள உங்க அப்பாவுக்கு எப்படிடா தெரியும்? அஸ்வத் கெட்ட வார்த்தை பேசுவதற்குள். போயிடு. பிரசன்னா அவ்விடம் விட்டு நகர்ந்தான். ராகவன் வேதாவை சென்று பார்த்தார். வேதா திருதிருவென விழிக்க நான் ராகவன். அஸ்வத்தோட அப்பா. வேதாவிற்கு அஸ்வத் பெயர் மனப்பாடமாகவில்லை. இன்னும் கண்களை அகலத் திறந்து யோசித்தாள். ராகவன் உன்னுடைய மாமனார். வேதாவிற்கு மின்னல் அடித்தது போல இருக்க சௌக்கியமா இருக்கேளா? ராகவன் நம்ம பாஷை பேசற. பிராமண குடும்பத்தை சேர்ந்தவர் போல இருக்கு. அப்பா அம்மா யாரு? வேதா எனக்கு இந்த விபத்தில் எல்லாம் மறந்து போச்சு. எதுவும் ஞாபகம் இல்லை. ராகவன் ஒண்ணும் பிரச்சனை இல்லை. எல்லாம் சரியாயிடும். அஸ்வத் ரொம்ப நல்ல பையன். அவனுடைய அம்மா போல இளகிய மனசு. அவனை நல்லபடியா பார்த்துக்கோமா என்று கைகூப்பி கும்பிட்டாள். வேதா சங்கடத்தில் நெளிந்தாள். ராகவன் லவ் மேரேஜாம்மா? வேதா யோசிக்க ராகவன் மன்னிச்சிடுமா. உனக்கு தான் எதுவும் ஞாபகம் இல்லையே. உடம்பை பார்த்துக்கோ. நான் அப்புறம் வரேன். வேதா அஸ்வத் என்ற பெயரை சொல்லிப் பார்த்தாள். முழு முழுவதாக ஒரு மாதமே ஆனது. வித்யா காரை கண்டுபிடிச்சாச்சு. ஆனா வேதாவை பத்தி ஒரு விவரமும் தெரியலை. அஸ்வின் வேதா காணாம போன அன்னைக்கு ஃப்ளை ஓவர்லேருந்து ஒரு பொண்ணு குதிச்சிட்டதா போலீஸ்ல புகார் ஆகி இருக்கு. ஆனா அந்த பெண்ணை அவளோட கணவர் கூட்டிட்டு போயிட்டதா சொல்லறாங்க. அவங்க கொடுத்த அட்ரஸ்ல அப்படி யாருமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. மகேஸ்வரன் அரை பிணமாக வாழ்ந்து கொண்டிருந்தார். என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சிருந்தா கூட யூகிக்கலாம். ஆனா யாரும் சொல்ல மாட்டேங்கறீங்க. கல்யாணம் முடிஞ்சு மடி சாரை கழற்றி போட்டுட்டு காரை எடுத்துட்டு சேலம் எதுக்கு போகணும்? வித்யா அஸ்வினை பார்த்தாள். அஸ்வின் கிட்டத்தட்ட குற்றவாளி போல குறுகிப் போனான். இப்படி நடக்கும் என்று தெரிந்திருந்தால் அன்று வித்யா அறைக்கு சென்றிருக்க மாட்டான். தன்னுடைய விதியை நொந்து கொண்டு வேதாவுடன் வாழ முயற்சித்திருப்பான். ஆனால் இன்று மூவரின் வாழ்க்கையும் திசைக்கொன்றாக போய்விட்டதை எண்ணி வருந்தினான். ஒரு கட்டத்தில் வேறு வீடு பார்த்துக் கொண்டு தன்னுடைய தாயுடன் சென்று விடுவது என்று முடிவெடுத்தான். மகேஸ்வரன் அஸ்வின் எதுக்குப்பா தனியா போக முடிவெடுத்த? நம்ம வீட்டில் இருப்பதில் உனக்கென்ன கஷ்டம்? அஸ்வின் உறுதியாக இருந்தான். சரி உன்னுடைய விருப்பம். ஆனா.
கம்பெனிக்கு எப்பவும் போல வந்து போ. அஸ்வின் சரி என்று உறுதியளித்து வெளியேறினான். பிரசன்னா ஹாஸ்பிடலில் வேதாவை டிஸ்சார்ஜ் செய்ய வந்திருந்தான். அண்ணா அவர் ஏன் ஒரு முறை கூட வந்து பார்க்கவே இல்லை? பிரசன்னா என்ன சொல்வது என்று தெரியாமல் அவன் வேலை விஷயமா வெளியூர் போயிருக்கான். உன்னை பார்க்க வரலையே தவிர அவன் தினமும் உன்னைப் பற்றி விசாரிப்பான். அவர் ஊரிலிருந்து எப்போ வருவாரு? ஒரு வாரம் ஆகும். அண்ணா நான் ஒரு விஷயம் கேட்டா தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே? பிரசன்னா அண்ணா அண்ணான்னு உயிர வாங்குறாளே கேளும்மா. அவர் என்னை பிடிச்சு தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டார். பிரசன்னா கொல்லறாளே. ஆமாம் உங்களோடது லவ் மேரேஜ். உங்க வீட்டில் பிரச்சனை. உன்னை வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. உங்க ரெண்டு பேரையும் கொலை முயற்சி செய்தாங்க. ஐயோ அவரை பத்திரமா இருக்க சொல்லுங்க. பிரசன்னா அதெல்லாம் இருப்பான். டாக்டர் அங்கு வர மேடம் உங்க தலையில் அடிபட்டதால் மூளையில் ஒரு சின்ன ரத்தக்கட்டி இருக்கு. அது இப்போதைக்கு எந்த தொந்தரவும் கொடுக்காது. ஆனா. நீங்க அடிக்கடி ஹாஸ்பிடல் வந்து டெஸ்ட் பண்ணிக்கணும். வேதா சரி டாக்டர். பிரசன்னா வேதாவை அஸ்வத்தின் அபார்ட்மெண்டில் விட்டு சென்றான். வேதாவை பிரசன்னா விட்டு சென்ற வீடு இரண்டு படுக்கையறை, ஹால், சமையலறை, ஒரு பூஜையறை கொண்ட ஒரு அபார்ட்மெண்ட். அதிகம் வீடுகள் இல்லாமல் கொஞ்சம் விசாலமாக காற்றோட்டத்துடன் மனதுக்கு இதமாக இருந்தது. சமையலறையில் முன்பின் சமைத்ததற்கு உண்டான அடையாளம் இல்லை. ஆனால் அடுப்பு உட்பட பாத்திரங்கள் எல்லாம் இருந்தது. இனிமேல் சமைக்கணும் என்று நினைத்துக் கொண்டாள். வேதா ஒரு படுக்கையறைக்குள் நுழைந்தாள். அதில் ஆண்களுக்குண்டான ஆடைகளும் பொருட்களும் இருந்தன. வேதா இன்னொரு அறைக்குள் நுழைந்தாள். அதில் பொருட்கள் ஏதும் இல்லை. அந்த அறையில் நுழைந்து சுற்றி பார்த்துவிட்டு பாத்ரூம் நோக்கி சென்றாள். குளிக்க வேண்டும் போல இருந்தது. தலையில் இன்னும் ஆறாத காயம் இருந்தது. தண்ணீர் படாமல் குளிக்க வேண்டும். மாற்று உடை எதுவும் இல்லை. என்ன செய்வது? கையில் பணமும் இல்லை. ஹாஸ்பிடலில் கொடுத்த நகைகளை எடுத்து பார்த்தாள். அதில் மஞ்சள் கயிறில் கோர்த்த தாலி. ஒரு செயின் தாலியை கோர்க்கும் விதத்தில் வடிவமைக்கப்பட்டு அதில் வி. ஏ. என்று பொறிக்கப்பட்டு வைரங்களில் அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. வேதா அஸ்வத் என்று சொல்லிக் கொண்டாள். மறுபடியும் ஒரு சிறிய செயின், தோடு, வளையல், மெட்டி எல்லாம் இருந்தது. அந்த சிறிய செயினை விற்க முடிவு செய்தாள். மற்றவைகளை பொட்டலம் கட்டி வைத்தாள். தாலியை மறுபடியும் நல்ல நாள் பார்த்து அஸ்வத் கையால் அணிந்து கொள்ள வேண்டும். என்று முடிவெடுத்து அதை அந்த அறையில் இருந்த டிராயரில் பத்திரம் செய்தாள். அப்புறம் ஆபத்துக்கு பாவமில்லை என்று நினைத்து அஸ்வத் ரூமிலிருந்து ஒரு சட்டியை எடுத்து வந்தாள். தன்னுடைய உடையை துவைத்து போட்டு காய வைத்து குளித்து அவனுடைய சட்டையை மாட்டிக் கொண்டாள். மெத்தையில் படுத்துக் கொண்டாள். காலை ஹாஸ்பிடல் தயவில் சாப்பிட்டாச்சு. ஆனால் மதியம் என்று அங்கு மாட்டியிருந்த கடிகாரத்தை பார்த்தாள். கொஞ்ச நேரத்தில் பசிக்கும். ஹாஸ்பிடலில் இருக்கும் பொழுது வேளா வேளைக்கு சாப்பாடு வந்து கொண்டிருந்தது. ஆனால் இப்போது அப்படியில்லை. வெளியே போகணும். சமைக்க பொருட்கள் வாங்கி வந்து சமைக்கணும். அஸ்வத் வருவதற்கு ஒரு வாரம் ஆகும் என்று பிரசன்னா சொன்னாள். அதுவரை சாப்பிட மாற்றிக் கொள்ள உடை போன்ற அவசிய தேவைகளை வாங்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டு தூங்கிப் போனாள். அஸ்வத் அவனுடைய வேலைகள் முடித்து விட்ட காரணத்தால் சீக்கிரம் திரும்பி விட்டான். தன்னுடைய வீட்டுக்குள் நுழைந்தான். வேதா வீட்டில் இருப்பது அவனுக்கு தெரியாது. தன்னுடைய அறைக்குள் சென்று குளித்து ஹாலில் நடந்து கொண்டிருந்தான். வேதா திடுக்கிட்டு எழுந்தாள். அவளுடைய அறைக்கு வெளியே நடமாட்டம் தெரிந்தது. வேதா திருடன் என்று நினைத்தவள். திருடனை தாக்க ஆயுதம் என்ன கிடைக்கும் என்று சுற்றி பார்த்தவளுக்கு ஒரு பூச்சாடி தான் கிடைத்தது. கையில் எடுத்துக் கொண்டாள். அஸ்வத்துக்கும் பூச்சாடி நகர்த்தும் பொழுது சத்தம் ஏதோ கேட்க இதுதான் என்று புரியாமல் என்னவோ ஆழ் மனதில் ஒரு உணர்வு தோன்றியது. வீட்டில் யாரோ இருக்காங்க. மெல்ல வேதா இருந்த அறையை நெருங்கினான். வேதா கதவின் கைப்பிடியை பிடித்து திருப்பி திறக்க முன்னால் நின்றான் அஸ்வத். முதல் முறை ஒரு பெண் தன்னுடைய சட்டையை அணிந்து கொண்டு உள்ளாடைகள் எதுவும் இல்லாமல் ரொம்ப கவர்ச்சியாக கால்கள் தெரிய நின்று கொண்டிருந்தாள். அவன் அவளை பார்த்து யாரிவள் என்று யோசிக்கும் நொடிப்பொழுதில் அவள் கையில் வைத்திருந்த பூச்சாடியை கொண்டு அஸ்வத் தலையில் தாக்கினாள். அவன் மயங்கி விழுந்தான். உடனடியாக செக்யூரிட்டியை இன்டர்காம் அழைத்து வீட்டில் திருடன் வந்துட்டான் போலீஸ் கூப்பிடுங்க என்று சொல்லி வைத்தாள். செக்யூரிட்டி எப்படி திருடன் வந்திருப்பான் என்று நினைத்து அங்கு இருப்பவர்கள் அனைவருமே கொஞ்சம் வசதியுடன் வாழும் மேல்தட்டு மக்கள். இந்த வீட்டில் திருடன் என்பது வெளியே தெரிந்தால் சங்கடம். ஆனாலும் போலீசை அழைக்க சொல்லிவிட்டதால் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன் செய்துவிட்டு அவசரமாக அஸ்வத் வீட்டுக்கு விரைந்தான் செக்யூரிட்டி. அதற்குள் வேதா அஸ்வத்தை கட்டி போட்டுவிட்டு தன்னுடைய துணிகள் சரியாக உலராதவற்றை மாட்டிக் கொண்டு வீட்டுக் கதவை திறந்தாள். செக்யூரிட்டி முதலில் வந்து கட்டி போட்டு இருந்த ஆளை பார்த்து பார்த்து அஸ்வத் சார் என்று அலறி அவசரமாக கட்டுக்களை அவிழ்த்து விட்டான். வேதா நடுங்கிப் போனாள். அஸ்வத் வருவதற்கு ஒரு வாரம் ஒரு வாரம் ஆகும் என்று பிரசன்னா சொன்னாரே என்று யோசிப்பதற்குள் போலீஸ் வந்துவிட செக்யூரிட்டி விவரம் சொல்லி வேதாவை காட்ட அவளும் தன்னுடைய நிலையை விவரித்தாள். அவசரமாக அஸ்வத்தை ஹாஸ்பிடல் அழைத்து சென்று அவன் தலைக்காயத்திற்கு மருந்திட்டு அவன் மயக்கம் தெளியும் வரை அங்கேயே படுக்க வைத்து பக்கத்தில் இருந்த மார்வாடி கடையில் நகையை அடமானம் வைத்து பணத்தை ஏற்பாடு செய்து கொண்டு ஹாஸ்பிடல் வந்தாள். வெளியே நின்று கொண்டு அஸ்வத் முகத்தில் எப்படி விழிப்பது? இப்படியா காதலித்து திருமணம் செய்து கொண்ட கணவரை மறப்பது? அது கூட பரவாயில்லை. அடித்து காயப்படுத்தி திருடன் என்று நினைத்து போலீசை கூப்பிட்டு ஐயோ என்று சத்தமிட்டு கத்தினாள். ஹாஸ்பிடல் வந்தவர்கள் அவளை ஒரு மாதிரி பார்க்க தலை குனிந்து கொண்டே ஹாஸ்பிடல் ரிசப்ஷன் அடைந்து பேஷண்ட் அஸ்வத் எவ்வளவு பணம் கட்டணும்? அவருடைய ஃப்ரெண்ட் பணம் கட்டி கூட்டிட்டு போயிட்டார்.
வேதா அப்படியா thanks என்று சொல்லிவிட்டு அபார்ட்மெண்ட் இருக்கும் திசை நோக்கி நடந்தாள். மனம் முழுவதும் சங்கடமாக இருந்தது. வழியில் சில தேவையான பொருட்களை வாங்கிக் கொண்டாள். அவளுக்கு இப்போதைக்கு நினைவில் இருப்பது பிரசன்னா தன்னுடைய கணவரின் நண்பர் மற்றும் அஸ்வத் தன்னுடைய கணவர். அவனுக்கு என்ன பிடிக்கும், எப்படி சமைக்க வேண்டும் ஒன்றும் புரியவில்லை. பிரசன்னா கன்னத்தில் திடீரென்று வந்து இறங்கிய அறையில் அதிர்ந்து சொல்லிட்டு அடிடா வலிக்குது. அந்த லூசு இப்படி பண்ணணும்னு நான் நினைச்சேனா? என்ன? கன்னத்தை தடவிக் கொண்டே கேட்டான். அஸ்வத் ஒரு பொம்பளைய என்னோட வீட்டில் என்னோட அனுமதி இல்லாமல் குடி வச்சிருக்க. இதோ பாரு என்னோட சட்டையை போட்டுக்கிட்டு இருக்கா என்று அந்த சட்டையை இரண்டு விரலால் பிடித்து மேலே இடிக்காமல் தள்ளி பிடித்து கொண்டு சென்று பாத்ரூமில் போட்டு நெருப்பு வைத்தான். பிரசன்னா அவளை உன்னோட பொண்டாட்டின்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டிலேயோ வீட்டிலேயா தங்க வைக்க முடியும்? என்றவன் கன்னத்தில் இன்னொரு அறை விழுந்தது. பிரசன்னா உலகத்திலேயே ரொம்ப கஷ்டமான வேலை உன்னோட ஃப்ரெண்டா இருப்பது தான். ஆனா அந்த பொண்ணு திரும்பி வருமா? பயந்துகிட்டு ஓடி போயிடுமா? அஸ்வத் அமைதியாக யோசித்தான். போயிட்டா சந்தோஷம். ஒரு வேளை வந்தா? எப்படியோ நாடகம் ஆரம்பிச்சாச்சு. எங்க அம்மா கம்பெனி எழுதி வாங்கிய பிறகு அவளை துரத்தி விட வேண்டிய வேலை உன்னோடது. அவ அந்த ரூமில் இருக்கட்டும். நான் வீட்டில் இருக்கும் பொழுது அந்த ரூம் விட்டு வெளியே வரக்கூடாது. அவ என்னோட கண்முன் வந்தா நீ செத்த. வேதா வீட்டு வாசலில் நின்று மணியடித்தாள். பிரசன்னா சென்று கதவை திறக்க அஸ்வத் ஐயோ என்று தலையை பிடித்து கொண்டான். பிரசன்னா எங்கே போனே? வேதா நடுங்கிக் கொண்டே ஹாஸ்பிடல் செலவுக்கு பணம் தேவைப்பட்டது. என்னோட நகையை அடமானம் வச்சு பணம் எடுத்துட்டு வர்றதுக்குள்ள நீங்க அவரை கூட்டிட்டு போயிட்டதா சொன்னாங்க. அஸ்வத் ஆச்சரியமாக அவளை பார்த்தான். அவளுடைய நகையை என்னுடைய ஹாஸ்பிடல் செலவுக்கு அடமானம் வைத்தாளா? சம்பந்தமில்லாதவனுக்காக நகையெல்லாம் வைப்பார்களா? இருக்கட்டும் அவதானே அடிச்சா என்று தேற்றிக் கொண்டான். வேதா அஸ்வத் அருகில் வந்து நீங்க என்னோட கணவர்னு மறந்து போச்சு. நான் சத்தியமா வேணும்னு செய்யலை. என்னை மன்னிச்சிடுங்க என்று தலை குனிந்து அழுது கொண்டே நின்றாள். அஸ்வத் மேற்கொண்டு அங்கே இருக்க பிடிக்காமல் அவனுடைய அறைக்கு சென்று விட்டான். பிரசன்னா உனக்கு ஞாபகம் வரும் வரை நீ இந்த ரூமில் தங்கிக்கோ. அவன் கொஞ்சம் கோவமா இருக்கான். அதனால அவன் முன் நீ வராதே. வேதா எதுவும் பேசாமல் நின்று கொண்டிருந்தாள். பிரசன்னா என்ன புரியுதா? வேதா ம். இன்னைக்கு சமைக்க கொஞ்சம் பொருட்கள் வாங்கி வந்திருக்கேன். இன்னைக்கு மட்டும் இப்போ சமைச்சிடுறேன். அப்புறம் அவர் முன் வரமாட்டேன். பசிக்குது ப்ளீஸ். அஸ்வத் அவனுடைய அறையில் இருந்து கேட்டுக் கொண்டிருந்தவனுக்கு மனது என்னவோ செய்தது. சாப்பிடாமல் மாற்று துணியில்லாமல் பணமில்லாமல் தன்னுடைய நகையை அடமானம் வைத்து ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட கெஞ்சிக் கொண்டிருக்கிறாள். தன்னுடைய கட்டிலில் படுத்தவன் கண்களை மூடினான். அவன் கண்முன் தன்னுடைய சட்டையில் இருந்த வேதா உருவம் நின்றது. கண்களை கசக்கினான். அந்த உருவம் நகராமல் நிலையாக நின்றது. அவசரமாக சமைத்தவள் பிரசன்னாவிடம்.
அவரை சாப்பிட சொல்லுங்க. மாத்திரை சாப்பிடணும்னு நினைக்கிறேன். அவர் சாப்பிட்டு போனதும் சொல்லுங்க. நான் சாப்பிட்டுக்கிறேன். கோவத்தை சாப்பாட்டில் காட்ட வேண்டாம்னு சொல்லுங்க என்று தன்னுடைய அறைக்குள் நுழைந்து கொண்டான். பிரசன்னா வா சாப்பிடு என்று அஸ்வத்தை அழைத்தான். அஸ்வத் ஹோட்டல்ல வாங்கிட்டு வந்தியா? இல்லை அவ சமைச்சதை சாப்பிட சொல்லுறியா? பிரசன்னா அவ சமைச்சது தான். ஹோட்டல்ல கூட பொம்பளை சமைச்சதை வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு இருக்க வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்க. ஒரேடியா பொம்பளை சமைச்சது சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காதே. அஸ்வத் மனதில் யாரோ பொம்பளை சமைச்சு சாப்பிட்டது இல்லையா என்று தேற்றிக் கொண்டு சாப்பிட உட்கார்ந்தான். சாப்பிட வாயில் வைத்தான். அந்த ருசி அவனை எங்கோ கொண்டு போனது. தட்டோட வீசியடித்து விட்டு கார் சாவியை எடுத்துக் கொண்டு கிளம்பினான். சத்தம் கேட்டு வெளியே வந்த வேதா உடைந்து போனாள். வாய்விட்டு அழுதாள். தன்னுடைய அறையில் படுத்துக் கொண்டாள். தன்னை சுற்றி என்ன நடக்கிறது? காதலித்து திருமணம் செய்து கொண்ட என்னை ஏன் வெறுக்கிறார் பிரசன்னா? என்ன செய்வது என்று புரியாமல் மலைத்து நின்றான். உண்மையிலேயே சமையல் நன்றாக இருந்தது. ருசியாக இருந்தது. ஏன் தட்டோடு வீசியடித்து விட்டு சென்றான் என்று புரியாமல் நின்றான். அஸ்வத் எப்படி அந்த சாம்பாரில் காயத்ரியின் கைமணம் வந்தது? ஒருவேளை எனக்கு ஹோட்டலில் சாப்பிட்டு சாப்பிட்டு வீட்டு சமையல் என்றதும் காயத்ரி ஞாபகம் வந்துடுச்சோ? அஸ்வத் வீட்டிற்கு வந்ததும் அவன் தூக்கியடித்த தட்டு அப்படியே ஹாலில் இருக்க டேபிள் மேல் சமைத்த பொருட்கள் எல்லாம் அப்படியே இருந்தது. அவள் சாப்பிடவில்லை என்று நினைத்து கொண்டு தான் வெளியே இருந்தால் அவள் வந்து சாப்பிட மாட்டாள் என்று நினைத்து கொண்டு தன்னுடைய அறைக்குள் நுழைந்து கொண்டான். இரவு முழுவதும் வெளிநாட்டு கம்பெனி வேலை பார்த்து கொண்டு தூங்கிவிட்டான். காலை ஜாக்கிங் போக எழுந்து வெளியே வந்தவன் இரவு பார்த்த மாதிரியே எல்லாம் இருக்கவும் கொஞ்சம் மனதில் சங்கடம் இருந்தது. ஆனாலும் கண்டு கொள்ளாமல் கிளம்பினான். அவன் வெளியே சென்றதும் தன்னுடைய அறையை விட்டு வெளியே வந்தான். நேற்று சரியாக சாப்பிடாமல் மாத்திரைகளும் சாப்பிடாமல் தலை வலியெடுத்தது. டாக்டர் சொல்லியது நினைவுக்கு வந்தது. மாத்திரைகளை தவறாமல் சாப்பிட வேண்டும். இல்லையென்றால் மூளையில் உள்ள இரத்தக்கட்டி பெரிதாக வாய்ப்புள்ளது. வேதா அஸ்வத்தின் அறையை பார்த்து நீங்க கோவமா இருக்கலாம். ஏதாவது நடந்திருக்கலாம். எனக்கு மறந்து இருக்கலாம். ஆனா எப்பவும் நீங்க கோவமா இருக்க முடியுமா என்ன? நான் என்னுடைய உடம்பை பார்த்துக்காமல் இருந்தால் நீங்க சமாதானமாகி என்னிடம் வரும்பொழுது யாரை மனைவியாக கொஞ்ச வருவீங்க? நான் இருக்கணும், நல்லா இருக்கணும். உங்க கோபம் தீர்ந்து நாம சந்தோஷமா இருப்போம் என்று சொல்லிக்கொண்டு அஸ்வத் தூக்கி எறிந்ததை சுத்தம் செய்துவிட்டு தனக்கு மட்டும் சமைத்து வீட்டை சுத்தம் செய்து குளித்து பூஜை அறையில் விளக்கேற்றி உப்மாவை தட்டில் போட்டுக்கொண்டு தன்னுடைய அறைக்கு சென்றாள். சாப்பிட்டு மாத்திரை சாப்பிட்டு வெளியே வர நினைத்தாள். அஸ்வத் வீட்டுக்குள் நுழைந்ததும் தன்னுடைய அறைக்குள்ளேயே முடங்கிக் கொண்டாள். அஸ்வத் வீடு சுத்தமாகி பூஜை அறையில் விளக்கெரிவதை பார்த்துவிட்டு குளித்து கிளம்ப நினைத்தவன் ஆர்வ மிகுதியால் என்ன சமைத்தாள் என்று பார்க்க சமையலறை பக்கம் வந்தான். அம்மாவின் கைப்பக்குவம் அவளிடம் இருக்கிறது. அவளுக்கு தெரியாமல் கொஞ்சமா ருசிச்சு பார்க்கலாம் என்ற எண்ணத்தில் சமையலறை உள்ளே நுழைந்தவனுக்கு ஏமாற்றம் தான் மீதம். எல்லாம் சுத்தமாக இருந்தது. சமைக்கலையா? எப்படி சாப்பிடுவாள்? நேற்றும் சாப்பிடவில்லை. என்னவோ பண்ணட்டும் எனக்கென்ன என்று வெளியே போய்விட்டான். அஸ்வத் கிளம்பியதும் வெளியே வந்தவள் அன்றைய நாளிதழ்களை புரட்டினாள். நான் என்ன படிச்சிருக்கேன்? என்ன வேலை கிடைக்கும் என்று யோசித்தவள் விளம்பரங்களை பார்த்தாள். கண்டிப்பா வீட்டுக்குள்ளே அதுவும் கோப முகத்தை பார்த்துக்கிட்டே இருக்க முடியாது. பார்க்கவே இவ்வளவு பிரச்சனை பண்ணறார். பணம் கேட்டா என்னவாகும்? வேலைக்கு போயாகணும். வேதா என்னால ஆங்கிலம் பேச முடியும். தமிழ் தவிர என்னென்ன மொழிகள் தெரியும்? யோசித்தாள். ஜெர்மன், ஸ்பானிஷ், பிரெஞ்சு, ஜாப்பனீஸ். ஏதாவது ரிசப்ஷனிஸ்ட் வேலைக்கு தேடலாமா? இல்லை டிரான்ஸ்லேட்டர் வேலைக்கு போகலாமா? மற்ற வேலைக்கு சர்டிபிகேட் கேட்பார்கள். என்னோட சர்டிபிகேட் எங்கே இருக்குன்னு தெரியலை. இந்த வீட்டில் என்னுடைய துணிமணி எதுவுமே இல்லேன்னு நினைக்கும் பொழுது இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்கோமா? கல்யாணமானதும் விபத்து நடந்துடுச்சா? எங்க வீட்டை சேர்ந்தவர்கள் எங்களை கொலை செய்ய வந்ததா பிரசன்னா சொன்னாரே. நான் வேற அவரை அடிச்சிட்டேன். ரெண்டு விஷயமும் சேர்த்து அவருக்கு என்மேல் வெறுப்பை உண்டாக்கிடுச்சு போல இருக்கு. வேதா வேதா நீ எதுக்கு ரொம்ப யோசிச்சிட்டு இருக்க? இன்னைக்கு தேவை என்ன வேலை கிடைக்குதான்னு பார்க்கணும் அவ்வளவுதான் என்று தன்னிடம் சொல்லிக் கொண்டாள். ஆனால் அவள் கண்முன் வந்ததெல்லாம் அஸ்வத்தின் முகம்தான். அவர் என்னை மன்னிச்சிடுவார் தானே? என்னை பார்த்து ஒரு சிரிப்பு சிரிச்சா போதும். மறுபடியும் அவள் மனம் அஸ்வத்தை நோக்கி சென்றது. விளம்பரங்களில் கவனம் தப்பியது. வேதா ஐயோ முதல்ல செய்ய வேண்டிய வேலையை பாரு. உன்னோட புருஷனை பத்திய கனவில் இதை கோட்டை விட்டுடாதே. அவருக்கு ஊருக்கு புதுசு. வேலை இருக்கோ இல்லையோ. அவருடைய நண்பரின் தயவில்தான் நாங்கள் இருக்கோமோ. நாளிதழை மூடி வைத்தாள். வேதா முதல்ல உன்னோட புருஷனை பற்றி கனவு கண்டு முடித்துவிட்டு அப்புறம் வேலை தேடலாம் என்று எழுந்து அவளுடைய அறைக்கு சென்றாள். நகைகளை பிரித்து பார்த்தாள். தாலியை தொட்டு நீங்க சீக்கிரம் சமாதானமாகி என்னோட கழுத்தில் இதை கட்டுங்க. இப்படியே இதை ஏக்கமா எவ்வளவு நாள் பார்த்துட்டு இருக்கிறது? காலை. ஆபீஸ் அடைந்ததும் பிரசன்னா அவனிடம் பேசாமல் நகர்ந்து சென்றான். அவன் கையை பிடித்து இழுத்து ஏன்டா மூஞ்சி தூக்கி வச்சிட்டு இருக்க? பிரசன்னா வர வர நீ ரொம்ப ஓவரா போற அவ்வளவுதான். அஸ்வத் என்ன விஷயம்னு சொல்லு. பிரசன்னா எல்லாம் உனக்கே தெரியும். உனக்குள்ள குற்ற உணர்ச்சி இல்ல? அஸ்வத் சரி சாரி. பிரசன்னா யாராவது சாப்பாட்டை தூக்கி அடிப்பாங்களா? அஸ்வத் அவ சமையல்ல காயத்ரி கைப்பக்குவம் இருந்தது. பத்து வருடம் கழித்து அந்த ருசி எனக்கு என்னவெல்லாமோ ஞாபகம் வந்துடுச்சுடா. அந்த ஆள் என்னோட அம்மாவை கை நீட்டி அடிக்காம இருந்திருந்தால் அம்மா விரக்தியில் செத்து போயிருக்க மாட்டாங்க. அம்மா தன்னுடைய எல்லாமே அந்த ஆளுக்காக தானே கொடுத்தாங்க. அந்த பொம்பளை பேச்சை கேட்டு அவன் செய்த அந்த வேலையில் நான் அனாதையாகிட்டேன். உண்மையா பாசமா வீட்டில் சமைத்து வைத்து காத்திருக்க உறவு இல்லாமல் போயிட்டேன். பிரசன்னா அஸ்வத் தோளை பிடித்து விடு நடந்ததுக்கு எல்லாம் பழி தீர்த்துக்கலாம். அஸ்வத் அவ சாப்பிடவே இல்லை போல இருக்கு. பிரசன்னா அதை பத்தி நமக்கென்ன? உங்க அப்பா கிட்ட போய் உங்க அம்மாவோட கம்பெனி கேக்கற. அவ்வளவுதான். அப்புறம் அந்த பொண்ணுகிட்ட உண்மையை சொல்லி செலவுக்கு பணம் கொடுத்து அனுப்பிடலாம். ஏன்னா ஏற்கனவே அவளுக்கு ஹாஸ்பிடல் செலவே ஏகப்பட்டது செய்தாச்சு. அஸ்வத் ம் என்றானே தவிர. மனதுக்குள் நேற்று சாப்பிட்டு இருக்கலாமோ என்ற உணர்வு இருந்தது. வேதா சில கம்பெனியெல்லாம் வட்டமிட்டு இன்டர்வியூ இன்டர்வியூ போக தயாரானாள். எல்லா இடத்திலும் அவளுடைய போன் நம்பர் கேட்க அவளிடம் போன் இல்லாமல் திரும்பிவிட்டாள். பிரசன்னாவும் வீட்டிற்கு வராதபடியால் தனக்கு ஐடி ப்ரூப் இல்லாமல் போன் நம்பர் வாங்க முடியவில்லை. அஸ்வத் முன் நின்று எதுவும் கேட்க திராணி இல்லை. வீட்டு லேண்ட்லைன் நம்பர் எடுத்து தன்னுடைய போன் நம்பராக தன்னுடைய அப்ளிகேஷனில் போட்டுக் கொண்டாள். ஒரு கம்ப்யூட்டர் சென்டர் சென்று மெயில் ஐடி மெயில் ஐடி ஒன்றை எடுத்து வைத்துக் கொண்டாள். நிறைய கம்பெனிக்கு ஏறி இறங்கியானது. ஒன்றில் கூட அவளுக்கு சாதகமான பதில் இல்லை. அஸ்வத் இவளை கண்டு கொள்ளவே இல்லை. சொல்லப்போனால் முகத்தை பார்த்ததே இல்லை. இவளே மனது கேட்காமல் சமைத்து வைப்பாள். அவன் சில நாட்கள் சாப்பிட்டு விடுவான். சில நாட்கள் சாப்பிட மாட்டான். சாப்பிட்ட அன்று இவள் சந்தோஷத்தில் குதிப்பாள். சாப்பிடாமல் வைத்துவிட்ட அன்று சோகத்தில் மூழ்கி விடுவாள். சில நாட்கள் முயற்சிக்கு பிறகு ஒரு கம்பெனியிலிருந்து மெயில் வந்தது. ஒரு வழியாக அவளின் முயற்சிக்கு பலன் கிடைத்தது. ரிசப்ஷனில் வேலை. இன்னொரு பெண் ரிசப்ஷனில் இருந்தாள். அவள் ஹலோ, என்னோட பேரு வித்யா. நாம ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செய்ய போறோம். நீங்க வெளிநாட்டு கால் எல்லாம் அட்டன் பண்ண போறீங்க. நான் லோக்கல். சில சமயம் எனக்கு நிறைய கால் இருந்தால் நீங்க உதவி செய்யணும். வித்யா என்ற பெயரை கேட்டதும் அவள் உடல் சிலிர்த்தது. நான் வேதா. நான் கற்றுக் கொள்ளும் வரை நீங்க ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸ். வித்யா கண்டிப்பா என்று கை குலுக்கினாள். வேதாவிற்கு பழைய வாழ்க்கை மறந்துவிட்டதே தவிர அவள் திறமை மங்கவில்லை. இப்போது சேர்ந்த கம்பெனியிலிருந்து பல மடங்கு பெரிய கம்பெனி அவளுடையது. ஆனால் விதி இங்கு கடைசி மட்ட தொழிலாளி தொழிலாளியாக உட்கார வைத்து இருந்தது. வேதா வேலைக்கு போக ஆரம்பித்தாள். சீக்கிரம் அனைத்தும் கற்றுக் கொண்டாள். அந்த கம்பெனி ஒரு இன்டீரியர் மற்றும் கட்டிடங்களை வடிவ வடிவமைக்கும் கம்பெனி. வேதாவிற்கு கட்டிடங்களை வடிவமைப்பதில் ஆர்வம் அதிகமாக இருந்ததால் நேரம் கிடைக்கும் பொழுது எல்லாம் டிசைன் டிபார்ட்மெண்ட் சென்று வருவாள். அங்கு உள்ள டிசைனர் சொல்லும் வேலைகளை எடுத்துக்கட்டி செய்வாள். அவர்களுக்கு இவள் ஒரு ஏவல் செய்பவள். ஆனாலும் அவள் அவமானமாக நினைக்கவில்லை. அந்த இடத்திற்கு சென்றாலே அவள் மனதுக்குள் உற்சாகம் பிறந்துவிடும். வித்யா என்ன அடிக்கடி டிசைன் டிபார்ட்மெண்ட் போயிட்டு வந்துட்டு இருக்க? என்ன விஷயம்? ஏதாவது சைட் அடிக்கிறியா? வேதா ஐயோ அந்த மாதிரி எல்லாம் இல்லை. எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகிடுச்சு. வித்யா நிஜமாவா? பார்த்தால் அப்படி தெரியலை. ஏதோ காலேஜ் முடிச்சிட்டு வந்த பொண்ணு மாதிரி தான் இருக்கு. வேதா நிஜமாதான் என்று தன்னுடைய கதையை மேலோட்டமாக சொன்னாள். எனக்கு டிசைன் செய்வதில் ஆர்வம் அதிகமாக இருக்கு. அதனால தான் அங்கே அடிக்கடி போகிறேன். வித்யா சாரி, நான் சும்மா கிண்டல் பண்ணினேன். ஆனா அவங்க உன்னை வேலைக்காரி வேலைக்காரி மாதிரி நடத்துறாங்க. அதனால தான் சங்கடமா இருக்கு. வேதா ஒரு விஷயம் பிடிச்சதை செய்ய பொழுது இதெல்லாம் நினைச்சு சங்கடப்படக்கூடாது. விடு. அவங்க அப்படி நடத்துறதால நான் என்னுடைய இடத்திலிருந்து குறைஞ்சு போயிடுவேனா என்ன? வித்யா நீ பொறுமைசாலி. வேதா கிண்டலாக அப்படியே வேற என்னென்ன என்னைப் பத்தி தெரியுதுன்னு சொல்லேன், தெரிஞ்சுக்கறேன் என்று சொல்லி சிரித்தாள். போன் மணி அடிக்க வெளிநாட்டு கால் பேசு என்று வேதாவிடம் கொடுத்தாள்.